அவங்க தாத்தா பதவியை அவங்க அப்பா பதவியை அப் அவங்க அப்பன் பதவியை அனுபவித்து கொண்டிருப்பவர் அப்படி தான் பேசுவார் சாதாரண திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல இது என்ன உங்கள் அப்பா வீட்டு கட்சி மட்டுமா நீங்கள் அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானேன்னு கேட்கலாமா அதே மாதிரி இதை நாமளே கேட்கலாமா நீங்கள் வந்து உரிமைத்தொகை கலைஞர் உரிமை தொகைன்னு பெயர் வைக்கிறீங்க அப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலருந்தான் எடுத்து கொடுக்குறீங்க நாம கேட்கலாம்ல இதேதான் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒன்னு கேட்டாங்க பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க இப்போ கலைஞர் உரிமை தொகைனா கலைஞர் வீட்டில் எடுத்து கொடுக்குறீங்க ஆக இதே மாதிரி வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது முதலில் சனாதனத்தை பத்தி பேசினீங்க சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான் அதனால தான் இன்னைக்கு கோயிலில் பிரச்சனை வருது அங்க வந்து கோயில வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க ஏன்னா ஒருவேளை நாம கோயிலை சரியா நிர்வகிக்கலாம் உதயநிதி சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க அதனால இத மாதிரி தவறான கருத்துக்களை சரி கலைஞரோட பேர்னா நீங்க இப்படிதான் பேசுனாரா அவரு அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க உங்க அப்பா வீட்டு சொத்து நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து நீங்க எதுல ஆட்சி புரிங்கிறீங்க நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவர் பயிர் செய்து அதில் தான் அவர் சாப்பிடுறாரு மற்றவங்களாம் தான் அவங்க அவங்க அப்பா வீட்டு அவங்க அப்பா வீட்டு தான் இருக்காங்க அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இன்னை எல்லாரும் கேள்வி கேட்கணும் முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும் இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா நீங்க வரணும் அவங்க அவங்க தாத்தா வரணும் அப்புறம் உங்க அப்பா வரணும் அப்புறம் நீங்க வரணுன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும் ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்கிறாருன்னு நினைக்கிறேன் நன்றி